எங்கள் வீடியோக்கள் அனைத்தையும் காண கீழே உள்ள பட்டனை அழுத்தி சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.
ஓம் முருகா சரணம். ஓம் சரவணபவ.
மான்போர் கண் பார்வை பெற்றிடு மூஞ்சார் பண்பாடு மக்களை வாய்ந்தார் பொன்கோடு செப்பனு மூளை மாதர். மான்போர் கண் பார்வை பெற்றிடு மூஞ்சார் பண்பாடு மக்களை வாய்ந்தார் பொன்கோடு செப்பனு மூளை மாதர். வாங்கா திண்டாடு சித்திர நீங்கா சங்க முக்கிய வாஞ்சா செஞ்சாறு மெய்த்திடு மொழியாலே. வாங்கா திண்டாடு சித்திர நீங்கா சங்கர முக்கிய வாஞ்சா செஞ்சாறு மெய்த்திடு மொழியாலே. ஈன்கார் பங்காக நட்புரு பூங்கார் கொங்காறு மெத்தையில் ஏய்ந்தார் பொன்சாறு பொற்பன முதல் நீதா. ஏன்கார் பங்காக நட்புரு பூங்கார் கொங்காறு மெத்தையில் ஏய்ந்தார் பொன்சாறு பொற்பன முதல் நீதா. ஈந்தா கன்றோர மிப்பன ஆண்பாற்றன் போல செப்பிடும் ஈண்டாச்சம் போக மட்டிக உறவாமோ. ஈந்தா கன்றோர மிப்பன ஆண்பாற்றன் போல செப்பிடும் ஈண்டாச்சம் போக மட்டிகள் உறவாமோ. காண்பார் சந்தாடு பொற்கிரி தூம்பார் பைந்தோழி கக்கடை காண்பார் துஞ்சாமல் நத்திடும் அசுரேசன். காண்பார் சந்தாடு பொற்கிரி தூம்பார் பைந்தோழி கக்கடை காண்பார் துஞ்சாமல் நத்திடும் அசுரேசன். காம்பே பந்தாட விக்ரம வான்றோய் கம்பீர விற்கனை காண்டேர் கொண்டேவு மச்சுதன் மருகோனே. காம்பே பந்தாட விக்ரம வான்றோய் கம்பீர விற்கனை காண்டேர் கொண்டேவு மச்சுதன் மருகோனே. தீம்பார்க்கும் பாகு சர்க்கரை காம்பார் செந்தரலுத்துறை தீர்ந்தார் கங்காளி பெற்றருள் புதல்வோனே. தீம்பார்க்கும் பாகு சர்க்கரை காம்பார் செந்தரலுத்துறை தீர்ந்தார் கங்காளி பெற்றருள் புதல்வோனே. தீம்பார்க்கும் போத முற்றுற மாண்டா கொண்டோரு முக்கிய தேன்போட் செந்தூரில் மொய்த்தருள் பெருமாளே. தீம்பார்க்கும் போத முற்றுற மாண்டா கொண்டோரு முக்கிய தேன்போட் செந்தூரில் மொய்த்தருள் பெருமாளே. தேன்போட் செந்தூரில் மொய்த்தருள் பெருமாளே. தேன்போட் செந்தூரில் மொய்த்தருள் பெருமாளே.
மானைப்போல் கண் பார்வை பெற்றுள்ள முகத்தால் தரம் வாய்ந்த ஆடவர்கள் கிடைக்கப் பெற்றால் பொன் மலை போன் பொன் சிமிழ் என்னும்படியான மார்பகங்களை உடைய மலைமாதர்களை அம்மக்களை வசீகரித்து பிடித்து திண்டாட வைப்பதும் விசித்திரம் நீங்காததும் உள்நோக்கம் கொண்டதுள்ள முக்கியமானதும் ஆசை எழுப்பதுமான இனிமையான ரசம் நிரம்பிய உண்மை போன்றது பேச்சுக்களால் எண்ணத்தில் பங்கு ஆக நன்மை தரும் பூவின் இதழ்களின் வாசனை நிறைந்த படுக்கையில் பொருந்திய உடன் பொன்னாலாகிய அழகிய காசு முதலில் நீ கொடுப்பாயாக. அங்ஙனம் பணம் கொடுத்தவர்களுக்குத்தானே கூட்டுறவு என்று பசும்பாலும் தேனும் கலந்தது போல் சொல்லி அருகே நெருங்க விடாத போக மகளிர் வேசிகளின் உறவு நல்லதாகுமோ? காட்டில் சந்தனம் பூசப்பட்ட அழகிய மலை போன்ற மார்பகங்களையும் மூங்கில் போன்ற பசும் தோள்களையும் உடைய சீதையின் கடைக்கண் பார்வை பெறுவதற்காக உறக்கம் இல்லாமல் ஆசை கொண்டிருந்த அரக்கர் தலைவனாகிய ராவணனின் தலைகள் பந்து எறிவது போல் எறியப்பட்டு உருள, வீரமுள்ளதாய் வானிலும் தோயவல்லதாய் வீறு அமைததாய் உள்ள வில்லில் இருந்து அம்பை அழகிய தேர் மீது இருந்த ராமனாம் திருமாலின் மருகனே, இனிக்க காய்ச்சிய பாலையும் வெல்லப்பாகு சர்க்கரை மூங்கிலென்று முற்றிய நறுந்தேன் இவைகளை ஒத்துள்ளோரும் உரைக்க எட்டா வருமான சிவபெருமானும் பார்வதியும் பெற்று அருளிய மகனே, திண்ணிய இப்பூமியில் உன் திருவடியின் தியான அறிவு முழுமையாக வாய்க்கப்பட்டு மேம்பட்டவர்களைக் கொண்டு பூசிக்கப்படும் பிரமுகனே, வண்டுகள் மலரில் மொய்ப்பது போல் திருச்செந்தூரில் அடியார்கள் கூட்டங்களை நெருங்க வைத்து அருளும் பெருமாளே என்பது இப்பாடலின் பொருளாகும்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அதுமாதிரி மறக்காம காமெண்ட்ஸில் உங்களோட கருத்துக்களை தெரிவிங்கள்.